சூப்பர் ஸ்டார் Rajinikanth நடிப்பில் உருவாகியுள்ள Coolie படம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினான்காம் தேதி உலகம் முழுக்கவே ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த படத்துடைய முதல் சிங்கிள் பாடல் வர இருபத்தைந்தாம் தேதி வெளியாகும் அப்படின்னு சன் பிக்சர்ஸ் நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சாங்க. அதாவது இன்று இந்த பாடல் ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த நிலையில இந்த பாடல்ல நம்ம Rajini சாருடன் அனிருத் மூன்று நிமிடங்கள் நடனமாட இருப்பதாகவும் இந்த பாடல் திரையில தோன்றும் போது ரசிகர்கள் எழுந்து ஆட்டம் போடும் வகையில இருக்கும் அப்படின்னுமே சொல்லப்படுது. ஸோ இன்று மாலை ஆறு மணிக்கு Coolie படத்துடைய சிக்கிட்டு அப்படின்ற இந்த பாடல் லிரிக்கல் வீடியோவாக வெளியாக இருக்கா. இந்த நிலையில இந்த பாடலுடைய ப்ரோமோ வீடியோ நேற்று மாலை வெளியிடப்பட்டது. அந்த ப்ரோமோ வீடியோவில் நம்ம டிஆர் அவர்கள் கை கால் அசைப்பது போன்று அந்த வீடியோ அமைக்கப்பட்டிருக்கு. அப்படி பார்க்கையில டிஆர் அவர்களுமே இந்த பாடல்ல இடம்பெறுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மேலும் பாத்தீங்கன்னா இந்த பாடலை பாடியிருப்பதே டிஆர் தான் அப்படின்ற தகவல் முன்பே வெளியாகிடுச்சு. இந்த நிலையில பாத்தீங்கன்னா இந்த பாடலுடனே சேர்த்து மற்றும் ஒரு விஷயத்தையுமே தலைவர் ரசிகர்கள் செலிப்ரேட் பண்ண இருக்காங்களா. அதாவது நடிகர் சங்க கட்டிடம் பல வருடங்களாகவே கட்டப்பட்டு வருது. இந்த நிலையில பாத்தீங்கன்னா அண்மையில கூட விஷால் அவர்கள் நடிகர் சங்கம் கட்டிடம் கட்டிய பிறகுதான் நான் என்னுடைய திருமணத்தை வைத்துக் கொள்வேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ அதன்படி பாத்தீங்கன்னா நடிகர் சங்க கட்டிடம் கிட்டத்தட்ட முடிந்து விட்டதாகவும் முடிந்துவிட்ட அந்த கட்டிட வீடியோவை அண்மையில தான் வெளியிட்டாங்க. அந்த வீடியோவை பார்த்த ரசிகர்கள் பல பேருமே ஆச்சரியப்பட்டிருக்காங்க. ஆகையால அதனுடைய திறப்பு விழாவிற்கு பல செலிபிரிட்டிஸுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. முக்கியமாக சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் தான் அந்த கட்டிடத்தை திறந்து வைக்க போறார் அப்படின்ற தகவல் தற்போது வெளியாகி வைரலுமே ஆகிட்டு இருக்கு. இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Trendsetter சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.